Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும், நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தினசரி உங்க மொபைல் தேடி நமது தினப்பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த இனிய பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. 2ஆம் இடம் சுப பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல காலை 11:03 வரை இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 11:03 பிறகு 3ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாக உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தவும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது இன்றைய நாள் இன்னும் கலகலப்பாக உங்களுக்கு மாறுங்க. உங்கள் மனதில் ஏதாவது கவலைகள் நீண்ட நாளாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே நல்ல ஒரு சந்தோஷம் கூடும், நிம்மதி பெருகும். உங்களுடைய அம்மாவுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து செய்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது குறித்த விஷயங்களுக்காக நீங்கள் உட்காந்து பேசுறது நல்லதுங்க. உங்கள் தாயோட தேவைகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. எனவே உங்களது அம்மாவுக்கு உண்மையிலே என்ன தேவை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உட்காந்து பேசுங்க உங்க அம்மா கூட. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது.
எனவே சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு நல்லா அனுகூலமாக சாதகமாக நடந்து கொள்வாங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கெயின் பண்ண முடியும். எனவே தவறாம நிறைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்களது பொருளாதாரம் மிகச்சிறப்பான வகையில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வியாபாரம் சிறப்பாக அமையும். சக வியாபாரிகள் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய அனுகூலமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மூலமாக தனலாபம் அதிகரித்து உங்களுக்கு பொருளாதார உயர்வு சிறப்பாக இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. உங்களது சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு மாறுபட்ட முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யும் போது நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரியங்கள் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய விருப்பம் என்னவோ, உங்களுடைய ஆசைகள் என்னவோ, உங்க கனவுகள் என்னவோ, அது எல்லாத்தையும் நீங்க அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் அதிகமான மகிழ்ச்சியை வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொண்டு வந்து தருங்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய உற்சாகத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் நீண்ட காலமாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாத்தையும் நீங்கள் அடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பில் எல்லாத்தையும் செட்டில் பண்ணுறக்கூடிய வகையில் உங்களுக்கு சௌகரியமான ஒரு நாளாக இன்றைய தினம் பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நிதி நிலைமை மேம்படுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது கடன் பிரச்சனைகளை தீர்த்துக்கொள்ள நீங்கள் தேவையான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்களது இதயம் முழுக்க உங்கள் ஹார்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் வந்து அமைப்பெறுவீங்க. அந்த அளவுக்கு இயல்பாகவே இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் அன்பை செலுத்துங்க. உங்கள் காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து சிறப்பாக அடைவதற்கு உங்களது காதலர் உறுதுணையாக இருப்பாருங்க, மறந்துடாதீங்க. எனவே வேண்டிய விஷயங்களை எல்லாம் உங்கள் காதலர் கூட டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு உங்கள் காதலரிடமிருந்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு உங்கள் பிள்ளைகள், உங்கள் குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன தேவையில்லாத கடினமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்கள் குழந்தைகள்கிட்ட நீங்கள் வந்து இன்றைய தினம் அன்பாக பேசி நீங்கள் வந்து அவருடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு நீங்கள் தேவையில்லாத ப்ரெஷரை உருவாக்குவதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து பேசி அன்பை செலுத்துங்கள். அன்பு எனும் ஆயுதத்தை பயன்படுத்தி உங்கள் பிள்ளைகளுடைய துயரங்களை நீக்கி அதன் மூலமாக நீங்களும் வந்து பெனிஃபிட் பெற முடியுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய நாளை வந்து உங்கள் குழந்தைகள் வந்து கடினமாக மாற்றிவிடுவாங்க. அதனால் உட்காந்து பேசி அன்பை செலுத்துங்கள். இந்த தினம் வந்து ரொம்ப கண்டிப்பான உங்கள் குழந்தைகள் கூட நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. ஓய்வு நேரத்தில் இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களை பார்க்கலாங்க. ஆனால் அந்த படம் உங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுனால நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சிறப்பான வகையில் நேரம் எல்லாமே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நல்ல ஆதரவு உங்கள் வாழ்க்கை துணையிடம் மிக்க கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள்ல உங்கள் வாழ்க்கை துணை உறுதுணையாக இருந்து உதவி செய்வாருங்க. இன்றைய தினம் அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுடைய தவறான சில பழக்க வழக்கங்கள் காரணமாக அதன் பாதிப்பு இன்றைய தினம் நீங்கள் உணர முடியுங்க. அதனால சில தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதுல இருந்து இப்போ தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்க வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உங்க பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க சிறப்பாக நடந்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மங்களகரமான கலகலப்பாக இன்றைய தினத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். எனவே சந்தோஷமான ஒரு நாள்ங்க. இந்த தினம் அலுவலக பணிகளிலும் நல்ல பாராட்டுகள் பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உத்தியோகத்தில் உள்ள நண்பர்களுக்கும் மகிழ்ச்சியாக நீங்க இன்றைய தினம் உங்க வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. ரொம்ப பரபரப்பாக சுறுசுறுப்பாக உங்க வேலைகளை செய்வீங்க. அதீதமான உற்சாகத்தை வந்து நீங்க மனதில் வைத்துக் கொள்ளாம கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் சம்பந்தமாக தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காரியங்கள் என்னவோ அந்த காரியத்துல நீங்க கண்ணும் கருத்துமாக ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பரிசுகளை கொண்டு வந்து தரும், நல்ல வெற்றியை உருவாக்கி தரும் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாம் அனுகூலமா இருப்பாங்க. சில உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்கள் சில்வர் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 5 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் பறந்து விடக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. உங்கள் அம்மாவுடைய தேவைகள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய சந்தோஷமான திருப்தியான ஒரு நாளுங்க. கவலைகள் விலகும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரதுனால மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன வருத்தங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நீங்கிவிடும். சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. சொந்த பந்தங்கள் வழியில ஏதாவது சுப செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்குங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க நிறைய அனுபவத்தை இன்றைய தினம் பெற முடியும். அதுக்கு நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கண்டிப்பா உங்க முயற்சிகள் மூலமாக ஏற்படுங்க. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய சக வியாபாரிகள் ரெடியா இருப்பாங்க. உங்க திறமைக்கு உண்டான பரிசு அலுவலக பணிகள் கிடைக்கும். எனவே சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.